Hey.
குண்டு பச்சரிசி வாங்கி அதை நல்லா கழுவி களைஞ்சிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சு வடிய விட்டு வீட்டுக்குள்ளேயே துணியில் நிழல் உணத்தெல்லாம் உணர்த்தி மிஷினில் நைஸாக அரைச்சிட்டு வந்த மாவு இது. மாவு கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி ராகியோ கோதுமையோ அரைச்சாங்கன்னா இப்படி வரும். நம்ம கொஞ்சம் அரிசியை கொடுத்து அரைக்க சொல்லிட்டு கூட வாங்கினோன்னா வெண்மையாக இருக்கும். இப்போ நான் ஒரு பங்கு, அதாவது 100 பிடிக்கக்கூடிய ஒரு பங்கு போட்டுக்கிறேன் அரிசி மாவு. கொஞ்சம் உப்பு, ஒரு டீஸ்பூன், 100 எடுத்துருக்கோம் இல்லையா, ஒரு டீஸ்பூன் எள் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பங்கு தேங்காய் எடுக்கிறோம். இந்த ஒரு பங்கு தேங்காவுக்கு கால் பங்கு வறுத்த வேர்க்கடலையை எடுத்து வச்சிட்டோம். முக்கால் பங்கு வெல்லம், இடித்த வெல்லம் ரொம்ப சரியாக இருக்கும். 1.25 பங்கு தண்ணி வேணும். நம்ம 1.5 போட்டுக்கலாம், கால் பங்கு நிறுத்தி வச்சுக்கலாம். இதில் சொட்டு நெய் விடலாம், இல்லை நல்லெண்ணெய் விடலாம். நல்லெண்ணெய் நம்மளோட சனியினுடைய விஷயங்களெல்லாம் விலகும். நான் நெய் விட்டுருக்கேன். இப்போ அந்த வேர்க்கடலையும் கால் பங்கு வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் எள்ளை, வறுத்த எள்ளை அரைச்சிக்கலாம் கொர கொரன்னு. இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வாசம் அட்டகாசமாக வருது. தண்ணி அந்த 1.5 பங்கு தண்ணி போட்டால நல்லா கொதிச்சு வருது. ஒரு கால் பங்கு எடுத்து வச்சுருவோம், ஏன்னா நம்மளுக்கு 1.25 பங்கு தான் தேவை. இப்போ அந்த ஒரு கரண்டி காம்புனால் அடிபாகத்தினால அப்படி கிளறி கிளறி விடுங்க. அதாவது நல்ல கிண்ணம் போல் அது மாதிரி பாத்திரங்களில் இருக்கும்போது அது இன்னும் கொஞ்சம் வெந்து வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். 1.25 பங்கை போட்டு கிளறிட்டு இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுறலாம். இப்போ சட்டியில் ஒரு டீஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். அந்த ஒரு பங்கு தேங்காவை போடுறோம். நல்லா ஒரு 2 நிமிஷம் வதக்குறோம். முக்கால் பங்கு வெல்லத்தை இப்போ போட்டுடுறோம். 20% ஃப்ளேமில் தான் இருக்குது அடுப்பு. நல்லா பெரட்டி பெரட்டி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மசிஞ்சு வரலன்னா மத்துனால அப்படியே லைட்டாக அப்படியே ப்ரெஸ் பண்ணிங்கன்னா வெல்லம் கரைஞ்சி கொடுத்துரும். ஏலக்காய் பொடி, இந்த அரைச்சி வச்ச அந்த தூளை போட்டு பெரட்டி கொடுத்துட்றோம். இப்போ சிம்மில் இட்லி பானையை வச்சுட்டு இங்கே வந்துடலாம். அந்த 5 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருந்தது இல்லையா மாவு, அதை ஒரு தட்டில் போட்டு நல்லா கையில் தண்ணியை தொட்டு, அதாவது இழுத்து பிசையிறது. அதுக்கு முன்னாடி ஒரு டீஸ்பூன், 100 மாவுக்கு ஒரு டீஸ்பூன் பால் விட்டுக்கலாம். காய்ச்சி ஆற வச்ச பால் இது. நல்லா இழுத்து பிசையும் போது அந்த சொப்பு பிரியாமல் இருக்கும், வெடிப்பு வராமல் இருக்கிறதுக்கு இது ஒரு ரொம்ப பெரிய டிப்ஸு. இந்த கொழக்கட்டையில் இது ஒன்று தான் பெரிய டிப்ஸு.
கொஞ்சம் நல்லெண்ணெய் போட்டுக்கலாம், இல்லை நெய் நீங்கள் அந்த ஒரு ஓரமாக வச்சுக்கிறீங்க, தண்ணியை தொட்டுக்கிறீங்க, எண்ணெயை தொட்டுக்கிறீங்க. முதல்ல உருண்டைகள் எத்தனை உருண்டைகள் வருதுன்னு பார்ப்போம். நெல்லிக்காவை விட கொஞ்சம் பெருசாக பிடிச்சி வச்சுக்கலாம். இதே அளவு அந்த பூரண உருண்டைகளையும் பிடிச்சி வச்சுக்கலாம். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், சின்ன உருண்டை பெரிய உருண்டையாக. அதனால தான் மேல் மாவு ஒரு பங்குன்னா தேங்காய் ஒரு பங்குங்கிறது கணக்கு. அப்போ ரொம்ப சரியாக இருக்கும். 100க்கு 10 கொழக்கட்டை வரும். முதல்ல ஒரு உருண்டையை எடுக்கிறோம், ஒரு ப்ரெஸ்ஸிங் கொடுக்குறோம், குழி பண்ணிக்கிறோம். அங்கேருந்து அப்படியே ஆரம்பிக்கிறோம், லைட்டாக தட்டி தட்டி கொடுக்குறோம். உங்களுக்கு பிசு பிசுன்னா தண்ணியில் தொட்டுக்கலாம், எண்ணெயில் தொட்டுக்கலாம். அந்த பெரிய விரலை அப்படி எப்படி பண்ணும்போது உங்களுக்கு சொப்பு போல் இப்படி வந்துடும். நடுவில் அந்த பூரணத்தை வச்சு தண்ணியை தொட்டு தொட்டு, கை பிசு பிசுன்னா தண்ணியை தொட்டு அப்படி பண்ணும்போது மூடிக்கும். அடுத்தது பாருங்கள், அந்த தேங்காய் கொழுக்கட்டை இதே போலயே செய்துக்கிறோம். இது ஒரு ஆர்ட்டு போல். நீங்கள் சும்மா சாதாரண நாட்களில் செஞ்சு பார்த்தீங்கன்னா அழகாக வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மேலே ஒன்று சேர்க்குறோம், அதை லைட்டாக எடுத்து விடுறோம். இது தேங்காய் குடுமி மேலே நம்ம அப்படி பண்ணுறது. இப்போ பாருங்கள், ஒரு பூரணமாக இருக்குது பாருங்கள். இதை இப்படி எடுத்தும் விட்டுறலாம். அப்படிங்கும்போது எல்லா பக்கமும் பரவலாக இருக்கும், நடுவில் உப்பிக்கிட்டு இருக்காது. இதை நீங்கள் இட்லி பானையிலையோ இல்லை ஒரு ஸ்டீமில் வச்சு 10லேருந்து 12 நிமிஷம் ஒரு 40% ஃப்ளேமில் தான் நல்லா வெந்து வரும். முளைக்கி விட வேண்டாம். டைம் பார்த்திங்கன்னா கரெக்டாக 12 நிமிஷம். மீறி போனால் ஒரு 2 நிமிஷம் கூட இருக்கலாம். இது உங்களுக்கு கலர் மட்டும் இப்படி இருக்குது. அரிசியை கொஞ்சம் அரைச்சிட்டு இதை அரைச்சிருந்தோன்னா நல்லா ஒயிட்டாக கிடைக்கும். ஓம் மகா கணபதே நம நம்ம சொல்லிக்கிட்டே கொழுக்கட்டைகளை எடுத்து வச்சு நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிட்டோம். பூரண கொழுக்கட்டை உடைச்சு பார்க்கும்போது பாருங்கள், நல்லா ஃபுல்லாக பூரணத்தோட அருமையான ருசியோடு இருக்கும். செய்து பாருங்கள்.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.